இயேசுவின் எனதருமை சகோதர சகோதரிகளே, இந்த இரண்டாம் அதிகாரமானது அன்னாவினுடைய வேண்டுதல் ஒரு பாடலாக நாம் முதல் பாகத்திலே பார்க்கிறோம். இரண்டாவது, அந்த ஏலியின் மக்கள் அவருடைய புதல்வர்களெல்லாம் கடவுளுக்கு துரோகம் செய்வதையும் எதிராக செயல்படுவதையும் பாவத்தில் ஈடுபடுவதையும் சுட்டி காட்டப்படுகிறார்கள். அப்புறம் சீலோவினுடைய சாமுவேல் அவர்களோடு வாழ்ந்து வரக்கூடிய அந்த தன்மையையும், இவர் பொருட்டு ஏலி அன்னாவுக்கு ஆசீர் கூறி அதன் பின்பு ஏலிக்கு அந்த புதல்வர்கள் இன்னும் புதல்வர்கள் அதிகமாக இரண்டு மூன்று புதல்வர்கள் பிறப்பதையும் இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். கடைசியாக ஒரு குருவானவர் ஏலியினுடைய முன்னாடி வந்து, இதோ உன்னுடைய பிள்ளைகளெல்லாம் அழிக்கப்பட போகிறார்கள், உன்னுடைய வர்க்கமானது தண்டிக்கப்பட போகிறது, நான் எதற்காக உன்னை நியமித்தனோ அதற்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று சொல்லி அவர்களுக்கு கிடைக்கப் போகிற அந்த தண்டனையை பற்றி வெளிப்படுத்துவதையும் இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, ஆண்டவருக்கு எது உகந்ததோ அதை செய்யும் பொழுது அவர் நம்மளை பெருமைப்படுத்துவதையும் நம்மளை மேலோக்க மேலோங்க செய்வதையும், அவருக்கு எதிரான காரியங்களிலே நாம் ஈடுபடும் பொழுது நம் அவர் அவர் நம்மளை தூற்றுவதையும் அழிப்பதையும் தான் நாம் இந்த அதிகாரத்தில் உள்வாக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில கடவுளுக்கு உகந்ததை நாம் செய்கிறோமா என்ற நல்ல எண்ண ஓட்டத்தோடு இந்த அதிகாரத்திற்கு செவிமடுப்போம். அப்பொழுது அன்னா மன்றாடி கூறியது, ஆண்டவரிடத்தில் என் இதயம் மகிழ்கின்றது, ஆண்டவரால் என் ஆற்றல் உயர்கின்றது, என் வாய் என் எதிரிகளை பழிக்கின்றது, ஏனெனில் நீரளிக்கும் மீட்பில் நான் களிப்படைகின்றேன். ஆண்டவரை போற்ற தூயவர் வேறு எவரும் இல்லை, உம்மையன்றி வேறு எவரும் இல்லை, நம் கடவுளை போன்ற வேறு பாறை இல்லை. இருமாப்புடன் இனி பேச வேண்டாம், உங்கள் வாயில் வீம்பு வெளிப்பட வேண்டாம். ஏனெனில் ஆண் ஆ அறிவின் இறைவன் செயல்களின் அளவை எடை போடுபவர் அவரே. வலியோருடைய வில்கள் உடைக்கப்படுகின்றன, தடுமாறினோர் வலிமை பெறுகின்றனர், நிறைவுடன் வாழ்ந்தோர் கூலிக்கு உணவு பெறுகின்றனர். பசியுடன் இருந்தோர் பசி தீர்த்தார் ஆகியுள்ளனர். மகப்பேறற்றவள் எழுவரை பெற்றெடுத்துள்ளாள். பல புதல்வரை பெற்றவளோ தனியல் ஆகின்றாள். ஆண்டவர் கொள்கிறார், உயிரும் தருகின்றார், பாதாளத்தில் தள்ளுகின்றார், மேலே உயர்த்துகின்றார். ஆண்டவர் ஏழையில ஏழையாக்குகின்றார், செல்வராக்குகின்றார், தாழ்த்துகின்றார், மேன்மைப்படுத்துகின்றார். புழுதியினின்று அவர் ஏழையரை உயர்த்துகின்றார், குப்பை நின்று வறியவரை தூக்கிவிடுகின்றார், உயர்குடியினோரை உயர்குடியினரோடு அவர்களை அமர்த்துகின்றார், மாண்புறு அரியணை அவர்களுக்கு உரிமையாக்குகின்றார். உலகின் அடித்தளங்கள் ஆண்டவருக்கு உரியவை, அவற்றின் மேல் அவர் உலகை நிறுவினார். தம்மில் பற்று கொண்டோரினுடைய காலடிகளை அவர் காப்பார். தீயோர் இருளுக்கு இரையாவர். ஏனெனில் தம் ஆற்றலால் எவரும் வலியவர் ஆவதில்லை. ஆண்டவரை எதிர்ப்போர் நொறுக்கப்படுவர். அவர் அவர்களுக்கு எதிராக வானில் இடி முழ முழங்கச் செய்வார். ஆண்டவர் உலகின் எல்லை வரை தீர்ப்பிடுவார். தம் அரசுக்கு வலிமை தருவார். தாம் திருப்பொழிவு செய்தவரின் ஆற்றலை அவர் உயர்த்துவார். எல்கானா ராமாவில் உள்ள தம் வீட்டிற்கு சென்றார். சிறுவனோ குரு ஏலியினுடைய முன்பாக ஆண்டவருக்கு பணிவிடை செய்து வந்தான். அப்பொழுது ஏலியின் புதல்வர்கள் கீழ்த்தரமானவர்களாக இருந்தார்கள். அவர்கள் ஆண்டவர் மீது அக்கறை கொள்ளவில்லை. அக்குருக்கள் மக்களிடம் பின்வருமாறு நடந்து கொண்டார்கள். யாரேனும் பலி செலுத்தினால் இறைச்சி வேகும் போதே கையில் மூன்று பல்லுடைய அந்த கொத்தியுடன் குருவினுடைய பணியாள் வருவான். அவன் அதை கொப்பரையிலோ அண்டாவிலோ சட்டியிலோ பானையிலோ விடுவான். கொக்கியில் அகப்படுவதையெல்லாம் குருவுக்கென்று எடுத்துக்கொள்வான். சீலோவுக்கு வந்த இஸ்ரேல் மக்கள் அனைவருக்கும் அவர்கள் இவ்வாறு செய்தார்கள். அதோடு கொழுப்பு எரிவதற்கு முன்பே குருவின் பணியாள் பலி செலுத்த செலுத்துபவரிடம் வந்து, குருவுக்கு சமைக்க இறைச்சி கொடும், வெந்த இறைச்சி என்று பச்சையானதையே அவர் உம்மிடமிருந்து பெறுவார் என்பான். யாரேனும் அவரிடம் தற்போது தற்பொழுது கொழுப்பு எரியட்டும், பிறகு நீ விரும்பியதை எடுத்துக்கொள் என்று சொன்னால் அதற்கு அவன், இல்லை, நீ இப்பொழுதே கொடும், இல்லையேல் நான் வழியை எடுத்துக்கொள்வேன் என்று சொல்வான். இவ்வாறு அவ்விளைஞர்களுடைய பாவம் ஆண்டவரின் திருமுன் மிக பெரியதாகவே இருந்தது. ஏனெனில் அவர்கள் ஆண்டவருக்கு செலுத்தப்பட்ட படையல்களை துச்சமாக கருதினார்கள். ஆண்டவர் முன் பணிவிடை செய்த சிறுவன் சாமுவேல் நாற்பட்டாளான ஏபோத்து அணிந்திருந்தான். சாமுவேலின் தாய் அவனுக்காக ஆண்டுதோறும் ஒரு சிற்றாடை தைத்து தம் கணவரோடு ஆண்டு பலி செலுத்த செல்கையில் அவனிடம் கொடுப்பார். எல்கானாவுக்கு அவர் மனைவிக்கும் ஏலி ஆசி வழங்கி எல்கானாவை நோக்கி, ஆண்டவர் இப்பெண் வழியாக இவள் அவருக்கு நேர்ந்து அளித்தவனுக்கு பதிலாக உனக்கு வழிமரபை அருள்வாராக என்று கூறுவார். பிறகு அவர்கள் தங்கள் ஊருக்கு திரும்பி செல்வார்கள். ஆண்டவர் அன்னாவை கடைக்கண் நோக்கினார். அவர் கருவுற்று மூன்று ஆண்களையும் இரண்டு பெண்களையும் பெற்றெடுத்தார். சிறுவன் சாமுவேலோ ஆண்டவர் திருமுன் வளர்ந்தவன வளர்ந்து வந்தான். ஏலி முதிர்ந்த வயதடைந்தார். தம் பிள்ளைகள் இஸ்ரேலுக்கு எதிராக செய்த அனைத்தையும் சந்திப்பு கூடார வாயிலில் பணிவிடை செய்து வந்த பெண்களோடு தகாத உறவு கொண்டிருப்பதையும் கேட்டறிந்தார். அவர் அவர்களை நோக்கி கூறியது, நீங்கள் ஏன் இவ்வாறு செய்கிறீர்கள்? இவ்வனைத்து மக்களிடமிருந்தும் உங்கள் தீய நடவடிக்கைகளை பற்றி கேள்விப்படுகிறேன். வேண்டாம் பிள்ளைகளே, ஆண்டவனுடைய மக்களிடையே பரவி இருப்ப இருப்பதாக நான் கேள்விப்படும் இச்செய்தி நல்லதன்று. ஒருவர் மனிதருக்கு எதிராக பாவம் செய்தால் வேறு எவராகிலும் கடவுளிடம் அவருக்காக பரிந்து பேசலாம். ஆனால் ஒருவர் ஆண்டவருக்கு எதிராக பாவம் செய்தால் அவருக்காக பரிந்து பேசுபவர் யார்? இருப்பினும் அவர்கள் தங்கள் தந்தையின் குரலுக்கு செவி கொடுக்கவில்லை. ஏனெனில் அவர்கள் கொல்லப்பட வேண்டும் என்பது ஆண்டவனுடைய திருவுளமாக இருந்தது. சிறுவன் சாமுவேல் வளர்ந்து ஆண்டவருக்கு மனிதருக்கும் உகந்தவனாய் இருந்து வந்தான். அப்போது இறையடியார் ஒருவர் ஏலியிடம் வந்து கூறியது, ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், எகிப்து நாட்டில் பார்வோன் வீட்டாருக்கு உன் மூதாதையர் வீட்டார் அடிமைகளாக இருந்தபோதும் அவர்களுக்கு நான் என்னையே வெளிப்படுத்தினேன். என் பீடத்தில் திருப்பணி புரியவும் தூபம் காட்டவும் என் முன் ஏபோத்து அணியவும் அவர்களை நான் இஸ்ரேலினுடைய அனைத்து குலங்களினின்றும் தேர்ந்தெடுத்தேன். இஸ்ரேல் மக்கள் எனக்கு செலுத்திய அந்த நெருப்பு பலிகளில் அனைத்தையும் நான் உன் மூதாதை வீட்டாருக்கே கொடுத்தேன். பின் நானே கட்டளையிட்ட பலிகளையும் படையல்களையும் துச்சமாய் மதிப்பது ஏன்? உன் புதல்வர்களை எனக்கு மேலாக உயர்த்தி என் மக்களாகிய இஸ்ரேல் செலுத்தும் ஒவ்வொரு படையலிலும் சிறந்தவற்றை எடுத்துக்கொண்டு உங்களையே கொழுக்க வைப்பது ஏன்? இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவர் கூறுவது, உன் வீடும் உன் மூதாதை வீடும் என் முன்பாக என்றென்றும் பணிவிடை புரியும் என வாக்களித்திருந்தேன். ஆனால் தற்போது ஆண்டவர் கூறுவது, இவ்வாக்கு என்னை விட்டு அகல்வதாக.
ஏனெனில் என்னை மதிப்போ மதிப்போரை நான் மதிப்பேன், என்னை இகழ்வோரை இகழ்ச்சி அடைவர். அது இதோ நாட்கள் நெருங்குகின்றன. அப்பொழுது உன் ஆற்றலையும் உன் மூதாதை வீட்டாரினுடைய ஆற்றலையும் நான் அழிப்பேன். உன் வீட்டில் ஒரு முதியவர் கூட இருக்க மாட்டார். அப்பொழுது ஏனைய இஸ்ரவேலர்களுக்கு அருளப்படும் அனைத்து நலனையும் நீ பொறாமையோடும் மனம் வெதும்பி பார்ப்பாய். உனது வீட்டிலோ என்றென்றும் ஒரு முதியவர் கூட இருக்க மாட்டார். என் பீட பணி நின்று விலகி விடா விலக்கி விடாமல் நான் வைத்து கொள்ள வைத்து கொள்ளவிருக்கும் உங்களுள் ஒருவன் கண்கள் மங்கி மனம் தளர்வடையும் மட்டும் இருப்பான். ஆனால் உன் வீட்டில் வளரும் தலைமுறையினர் இனம் வயதில் இளம் வயதில் சாவர். உன் இரு புதல்வரான ஒப்னிக்கும் பினகாசுக்கும் ஏற்படவிருப்பது உனக்கு ஒரு அடையாளமாக இருக்கட்டும். ஒரே நாளில் அவர்கள் இருவருமே மடிவர். என் திட்டத்திற்கும் விருப்பத்திற்கும் ஏற்ப செயல்படும் நம்பிக்கைக்குரிய ஒரு குருவை நான் எழுப்புவேன். அவருக்கு ஒரு நிலையான வீட்டை கட்டி எழுப்புவேன். அவர் என்னிடம் திருப்பொழிவு பெறுவதற்கு எந்நாளும் பணி செய்வார். எஞ்சியுள்ள உன் வீட்டார் அனைவரும் ஒரு வெள்ளி காசுக்கோ ஒரு அப்பத்துக்கோ அவரிடம் வந்து கையேந்தி நின்று, தயகூர்ந்து எனக்கு ஒரு அப்பம் கிடைக்குமாறு குருத்துவ பணியில் என்னை சேர்த்தருளும் என்பார்கள். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.